எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் Free Course பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த Free Course வந்து எங்கே சொல்லித்தராங்கன்னா, ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் சொல்லித்தரக்கூடிய Free Course பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்டுங்கிறத ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பயிற்சி பொருட்களை வந்து அவங்க நமக்கு கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஃபுட்டு, டீ, ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த ஆர்செட்டியில் நீங்கள் வந்து ஸ்டேவும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து தங்குமிடம் வந்து இலவசம். அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிச்சுட்டு நீங்கள் வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குங்கிறத டீட்டெயிலாக சொல்லியும் கொடுப்பாங்க. அது எப்படி எப்படிலாம் வாங்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. இதில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்குவீங்கன்னா, பிஸ்னஸ்னால் என்ன, அதை வந்து நீங்கள் எப்படி எப்படிலாம் நடத்தலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. பிஸ்னஸ்க்கு உண்டான கீ பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. எப்படி எப்படிலாம் ரன் பண்ணணும் நம்ம ஒரு பிஸ்னஸை, அதே மாதிரி அதை எப்படி மேனேஜ் பண்ணணும், அதில் வந்து பீப்புளோட கம்யூனிகேஷன் பண்ணுறது, நம்மளோட ப்ராடக்டை வந்து சேல்ஸ் பண்ணுறது, ப்ராடக்ட் எங்கே பர்ச்சேஸ் பண்ணால் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி சர்வீஸ் ரிலேட்டடாக இருந்ததுன்னா எப்படி எப்படிலாம் சர்வீஸ் பண்ணணும், கஸ்டமர்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுப்பாங்க. அதே மாதிரி ப்ராடக்டை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. மார்க்கெட்டிங்கில் என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, மார்க்கெட்டிங்கை நம்ம ஆன்லைனில் எப்படி பண்ணலாம், ஆஃப்லைனில் எப்படி பண்ணலாம், அதே மாதிரி ஆன்லைன் மூலிமா சேல்ஸ் எப்படி எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது கஸ்டமர் ஹேண்டிலிங். கஸ்டமர் ஹேண்டிலிங்கில் நம்மளோட சர்வீஸ் அண்ட் அப்ரோச் எப்படி இருக்கணும், அவங்கக்கிட்ட நம்ம எப்படி பேசுவோம் அப்படிங்கிறதும் ஆர்சிட்டியில் இந்த கோர்ஸ் கற்றுக் கொடுக்குறப்பயே 95% ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது ஃபினான்ஸ், எவ்வளோ அமௌண்ட் ஸ்டார்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், வரவு செலவு எப்படி வைக்கணுங்கிறதையும் டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. அந்த அக்கௌண்ட்ஸை நம்மளே எப்படி பார்க்குறது, நம்ம பிஸ்னஸோட ஓன் அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிறது. அங்கே பார்த்தோம்னா ஆர்செட்டியும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் சேர்ந்து தான் சொல்லித்தராங்க. ஸோ அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். ஆர்செட்டி இன்ஸ்டியூட் இது வந்து தூத்துக்குடியில் தான் சொல்லித்தராங்க. அங்கே எங்கே இருக்குன்னா, பாரத் ஸ்டேட் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ராஜீவ் நகர் மெயின் ரோடு, அபிராமி நகர். இந்த அபிராமி நகர் அப்படிங்கிற ஸ்ட்ரீட்டில் முத்தையாபுரம் இந்த மெயின் ஏரியாவில் தூத்துக்குடியில் தான் வந்து இருக்குது. அந்த ஆர்சிட்டியில் தான் இந்த Free Course வந்து சொல்லித்தராங்க. என்ன கோர்ஸுங்கிறத நான் எண்ட் ஆஃப் the வீடியோவில் வந்து சொல்கிறேன். அடுத்தது இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கல்வி தகுதி பார்த்தோம்னா நீங்கள் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், போய் கற்றுக்கிட்டு உங்களோட ஓன் பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். டீட்டெயிலாக பிஸ்னஸ் எப்படி நடத்துறதுங்கிறத தெளிவாக வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்கள் நேரில் போகிறப்ப ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும்னா, ஆதார் கார்டோட xerox, ration card xerox, voter ஐடியோட xerox, உங்கள் பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. பேன் கார்டு வச்சுருந்தீங்கன்னா அதனுடைய ஜெராக்ஸ், உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 5லேருந்து 6 கொண்டு போய் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ், இந்த ஜெராக்ஸ் எல்லாமே நேரில் போகிறப்ப ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கொண்டு போய் சப்மிட் பண்ணுங்கள். அதே மாதிரி கோர்ஸுக்கு உண்டான வேக்கன்சி பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு முடியுமோ சீக்கிரமாக போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப லிமிட்டடான சீட்ஸ் தான் இருக்குது தூத்துக்குடி ஆர்சிட்டியில். ஸோ போகிறவங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம்னா Free Course தான். மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 30 நாள் கோர்ஸு. 30 நாளுமே ஃபுல் டே வந்து இருக்கும். அதே மாதிரி கோர்ஸ் பார்த்தோம்னா இந்த மே மந்த்து 5th அன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் வேக்கண்ட் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ பார்த்துட்டு தூத்துக்குடியில் இருக்க யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். என்ன கோர்ஸ் சொல்லித்தராங்கன்னா ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி. அதை வந்து டீட்டெயில்டாக தெளிவாக சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ வரக்கூடிய ஃபோட்டோஷூட் இமேஜஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. 94% பார்த்தோம்னா ப்ராக்டிக்கலாக தான் இருக்கும். நம்ம பிஸ்னஸ் முடிச்சுட்டு எப்படி பிஸ்னஸை ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதும் டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஸோ பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க போய் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம் தூத்துக்குடி ஆர்சிட்டியில். Thank you all, thanks for வாட்சிங்.